2011 கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் வழக்கிலே இப்போது திடீர் திருப்பங்கள் ஏற்பட ஆரம்பித்திருப்பதாகவும் மிக விரைவிலே இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டால் நிச்சயமாக அப்போதைய காலகட்டங்கள் 2011 காலகட்டங்களிலே யாழ்ப்பாணத்தினுடைய இராணுவ தளபதியாக இருந்தவரும் கோட்டாபய ராஜபக்சவும் சிக்கப் போகின்றார்கள். எனவே கோட்டாபய ராஜபக்சவுடைய உத்தரவிலே தான் இது இடம்பெற்றது என்பது மக்கள் வழங்கும் சாட்சியங்களாகவும் இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது மீண்டும் ஒரு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட போகின்றது. குறிப்பாக இந்த லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் என்று சொல்லப்படுகின்ற சமூக செயற்பாட்டாளர்களாகவும் சில கட்சி, அதாவது மிக முக்கியமான கட்சியாக இருக்கின்ற முன்னிலை சோசலிச கட்சி உறுப்பினர்களாகவும் இருக்கின்றவர்கள் 2011ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 2011ஆம் ஆண்டு இறுதி மாதம் 12ஆம் மாதம் 9ஆம் திகதி குகனுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற வேளையிலே, குறிப்பாக ஆவரங்கால், யாழ்ப்பாணத்தினுடைய ஆவரங்கால் பகுதியிலிருந்து குகன் அவர்களுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு அவர்கள் மோட்டார் வாகனத்திலே வெளியே சென்ற போது இருவருமே குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் பருத்தித்துறை வீதிக்கிடையிலே இருக்கின்ற நீர்வேலி பகுதியிலே வைத்து கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. எனவே இவர்களை கடத்தியது யார், எதற்காக கடத்தப்பட்டார்கள், ஏன் கடத்தப்பட்டார்கள், இன்று வரையிலே ஒரு விடை தெரியாத மர்மமாகவே இருக்கின்ற போதுதான் இப்போது ஆனந்த விஜயபால, அழகும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது இந்த விடயத்தை இப்போது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இந்த லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோருடைய வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட போகின்றது, அது தொடர்பான ஆவணங்கள் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட போகின்றது என்ற விடயத்தை நேற்று பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருந்தார். இது தொடர்ந்து இந்த விடயம் தொடர்ந்து இப்போது இந்த முருகானந்தன், குகன் முருகானந்தன் கடத்தல் இந்த குகன் முருகானந்தன் மற்றும் லலித் வீரராஜ் கடத்தல் விடயமானது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏன், எதற்காக இவர்கள் கடத்தப்பட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த இருவரும் யார் என்று பார்க்கின்ற போது சமூக செயற்பாட்டாளர்கள். குறிப்பாக இந்த லலித் வீரராஜ் என்று சொல்லப்படுகின்ற நபர் இப்போது ஆளும் கட்சியாக, இப்போது அரசாங்கமாக இருக்கின்ற JVP, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி, தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அதனுடைய அத்திவாரமாக இருக்கின்றது இந்த மக்கள் விடுதலை முன்னணி JVP என்று சொல்லப்படுகின்ற கட்சி. எனவே அந்த கட்சியிலே ஆரம்ப காலகட்டங்களிலே இந்த லலித் வீரராஜ் என்று சொல்லப்படுகின்ற நபர் இருந்து வந்திருக்கின்றார். இவர் மலையகத்தைச் சேர்ந்தவராக இருக்கின்றார். எனவே பின்னர் குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்னர் அந்த கட்சியிலிருந்து விலகி முன்னிலை சோசலிச கட்சியோடு சேர்ந்து பயணித்திருக்கின்றார்கள். இந்த லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகிய இருவருமே அந்த கட்சியிலே இணைந்து பயணித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த காலகட்டங்கள் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அங்கே காணாமலாக்கப்பட்டவர்கள், யுத்தத்தின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு, அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களை வெளிக்கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே கடும் அழுத்தங்களை காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து கடும் அழுத்தங்களை அரசாங்கத்திற்கு கொடுத்து வந்திருக்கின்றார்கள். அதிலும் மிக முக்கியமான விடயம், இந்த 2011ஆம் ஆண்டு காலப்பகுதி இறுதி காலகட்டங்களில் அவர்கள் கடத்தப்படுவதற்கு முன்னர் இது சார்ந்த ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்துவதற்கு, அதாவது இறுதி யுத்தத்தின் போது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அரசு குறிப்பிட வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக ஊடக சந்திப்பு மற்றும் போராட்டத்தையும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எனவே இவை அத்தனையும் அறிந்து கொண்ட அப்போதைய அரச இயந்திரம் அல்லது அப்போதைய இராணுவம், இலங்கை அப்போதைய இராணுவம் என்று சொன்னால் இராணுவத்தோடு சேர்ந்து இயங்குகின்ற துணை இராணுவ பிரிவெல்லாம் நிறையவே இருந்தது. அதோடு இராணுவ புலனாய்வு என்று சொன்னாலே ஒரு பயம் இருக்கும். காரணம், அந்த காலகட்டங்களில் இராணுவ புலனாய்வு வந்தால் துப்பாக்கிச் சூட்டு பிரயோகங்கள் எல்லாம் அதிகம் நடக்கின்றது வழமையாக இருந்தது. எனவே இவர்கள் அதனை குறிவைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த இரண்டு பேருமே, குறிப்பாக குகனுடைய வீடான ஆவரம் காலில் இருக்கின்ற வீட்டிலிருந்து அவர்கள் புறப்பட்டு இந்த சமூக செயற்பாடுகளுக்காக வெளியே செல்கின்ற போது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியினுடைய நீர்வேலி பகுதியில் வைத்து கடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை சொன்னது அதனை நேரிலே கண்ட சாட்சியங்கள் தான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு வேன் மற்றும் இரண்டு மோட்டார் சைக்கிளிலே வந்தவர்கள் இவர்களுடைய மோட்டார் சைக்கிளை மறித்து அதிலிருந்தவர்களை வேனிலே கடத்தி சென்றார்கள் என்பதை மக்கள் சாட்சியம் வழங்கியிருக்கின்றார்கள். அத்தோடு அவர்களுடைய மோட்டார் சைக்கிளிலும் கோப்பாய் பகுதியிலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசாரும் சாட்சியம் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே ஒன்றுக்கொன்று முரணான சாட்சியங்களாக இருந்தாலும் அவர்கள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான உண்மையாக இருக்கின்றது. எனவே இது சார்ந்த அப்போதைய காலகட்டங்களிலே பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருந்த போதுதான் குகன், அவருடைய மனைவி மற்றும் இந்த முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்கள், JVP இப்போது இருக்கின்ற ஆளும் கட்சி சார்ந்த JVP சார்ந்தவர்கள், அதோடு லலித்துடைய குடும்பத்தினர் எல்லோருமே கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள். ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் 2012 கால பகுதியில். எனவே இதன் அடிப்படையிலே கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருக்கின்றது இந்த வழக்கினை விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்கும்படி. இதன் அடிப்படையில் 2012 தொடக்கம் இந்த வழக்கு விசாரணையானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணையிலே சாட்சியங்களாக குகனுடைய மனைவி உட்பட லலித்தினுடைய தந்தை மற்றும் இந்த JVPயினுடைய அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும், அஜித் என்று சொல்லப்படுகிற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் அந்த சாட்சியங்களை வழங்கியிருக்கின்றார். பின்னர் அப்போதைய அமைச்சராக இருந்த கெஹேலிய ரம்புக்வெல, இப்போதுதான் புரிகின்றது ஏன் கெஹேலிய ரம்புக்வெலவை அந்த அளவிற்கு இந்த அரசாங்கம் அதாவது இந்த அரசாங்கம் அந்த அளவிற்கு விசாரிக்கின்றன பார்த்தால் அவர் அப்போது செய்த விடயங்கள் தான். அதாவது கெஹேலிய ரம்புக்வெலவும் அங்கே சாட்சியம் வழங்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அப்போதைய காலகட்டங்களிலே இந்த கடத்தலை செய்தது இராணுவம் தான் என்பதை அந்த கடத்தப்பட்டவர்கள் சார்பிலே முன்னிலையாகியிருந்த அந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருந்தார். போபேகே என்று சொல்லப்படுகிற அந்த சட்டத்தரணி குறிப்பிட்டிருந்தார். இப்போது கூட அவர் மிக முக்கியமான இடத்திலே இருக்கின்றார். அதாவது இந்த மக்கள் போராட்ட இயக்கம் சார்ந்து கடந்த முறை பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலிலே முன்னிறுத்தப்பட்டிருந்தவர் அந்த போபேகே என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி. எனவே அவர் குறிப்பிட்டிருந்தார், இதற்கு மிக முக்கியமான காரணம் இராணுவமும் இராணுவ புலனாய்வாளர்களினால் தான் இது கடத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் அந்த கடத்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக போராட்டங்களை நடத்துகின்ற போது இராணுவம் அந்த போராட்டங்களை தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. இராணுவ புலனாய்வாளர்களினால் போராட்டக்காரர்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான விடயங்களிலே ஒன்று புலப்படுகின்றது, இராணுவம் தான் செய்திருக்கின்றது. எனவே இதன் பின்புலத்திலே கோட்டாபய ராஜபக்ச இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இதற்கிணங்க கோட்டாபய ராஜபக்சவிடம் அப்போது விசாரணைக்கு அழைத்த போது கோட்டாபய ராஜபக்ச விசாரணைக்கு முன்னிலையாகவில்லையாம். மாறாக அவர் தன்னுடைய சட்டத்தரணியை அனுப்பி குறிப்பிட்டிருக்கின்றார். தனக்கு அதாவது சிங்கப்பூரிலே ஒரு மருத்துவமனையிலே இதய சிகிச்சை தனக்கு செய்யப்பட்டு ஓய்வெடுத்து வருவதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதன் பின்னர் இந்த வழக்கானது 2014 காலகட்டங்களிலே இதை தொடர்ந்தும், அதாவது தகுந்த சாட்சியங்கள் இல்லாததனால் தொடர்ந்து முன்கொண்டு செல்லவில்லை என்று இந்த வழக்கு அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதுவும் ராஜபக்சக்கள் ஆட்சி காலம்தான், 2014 என்று சொன்னார். பின்னர் 2019 காலப்பகுதியிலும் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போது கோட்டாபய ராஜபக்ச 2016 எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டது. அந்த வழக்கு தொடர்ந்து நடந்து வருகின்ற போது 2019 கோட்டாபய ராஜபக்சவை யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே முன்னிலையாகும்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்த வழக்கு தொடர்பான சாட்சியத்துக்காக. ஆனால் கோட்டாபய ராஜபக்ச மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை அணுகி தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, யாழ்ப்பாணத்துக்கு செல்ல முடியாது என்று ஒரு ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார் என்றால் எந்த அளவிற்கு சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, யாழ்ப்பாணம் செல்ல முடியாது, இந்த வழக்கு தொடர்பான விடயங்களை சொல்ல முடியாது என்ற அடிப்படையிலே அப்போது கோட்டாபய ராஜபக்ச தெரிவித்ததாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதன் பின்னர் 2024 கோட்டாபய ராஜபக்சவை அழைத்த போது அவர் வழக்கிற்கு முன்னிலையாகாமல் தான் யாழ்ப்பாணம் தவிர்ந்த இலங்கையிலே எந்த நீதிமன்றத்திலும் தான் முன்னிலையாக தயார் என்பதை குறிப்பிட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இந்த வழக்கு தூசி தட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த விடயத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்துக்குள்ளே போட்டு உடைத்திருக்கின்றார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகளுக்காக குறிப்பாக பதில் போலீஸ் மா அதிபர் இந்த விடயத்தினை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கொண்டு சென்றிருக்கின்றார். இதனூடாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது யாழ்ப்பாணம் பிரதி பதில் போலீஸ் மா அதிபரை அணுகி இந்த வழக்கு சார்ந்த ஆவணங்களை அனுப்பி வைக்குமாறு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இந்த வழக்கு சார்ந்த ஆவணங்கள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, கொலை மற்றும் குற்றங்கள் சார்ந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவில் இது சார்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விடயம்தான். பல காலமாக கிடப்பிலே கிடந்த இந்த வழக்கு மீண்டும் தூசி தட்டப்பட்டு இது மீண்டும் விசாரிக்கப்பட போகின்றது என்பதும் சொல்லப்பட்டு வருகின்றது. பலர் குறிப்பிட்டு வருகின்றார்கள், இன்னும் இவர்கள் இரண்டு பேரும் உயிரோடு தான் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் பல செய்திகள் அந்த காலகட்டங்களை பரவி வந்ததாக சில ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அப்படி இருந்தால் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும், இல்லையேல் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அதாவது ஆட்கொணர்வு மனுவினூடாக அதனை தெரியப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது சொல்லப்பட்டிருக்கின்றது.
எதிர்வருகின்ற நாட்களில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்ற போது கடந்த காலங்களை போன்று இதய சிகிச்சை, அத்தோடு யாழ்ப்பாணத்திலே எனக்கு உயிராபத்து என்று கோட்டாபய ராஜபக்ச தட்டி கழிக்கப் போகின்றார்களா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம், அந்த லலித் வீரராஜ் என்று சொல்லப்படுகின்ற லலித்குமார் வீரராஜ் என்று சொல்லப்படுகின்ற நபர் JVP-யிலும் அவர் இருந்திருக்கின்றார். அதாவது மக்கள் முன்னணியிலும் அவர் இருந்த, மக்கள் விடுதலை முன்னணியிலும் அவர் முன்னர் காலங்களில் இருந்திருக்கின்றார் என்றும் பிற்பட்ட காலங்களில் அதிலிருந்து விலகி அதாவது முன்னிலை சோசலிச கட்சியோடு இணைந்து செயற்பட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே அந்த காலகட்டங்களிலே யாழ்ப்பாணம் பகுதி, யாழ்ப்பாணம் என வடக்கு கிழக்கு பகுதியிலே யுத்தம் நிறைவடைந்த பின்னர் பல கடத்தல்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே அதிலே 10 சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் வழக்கு தொடர்ச்சியாக இடம்பெற்றாலும் இன்னும் அது நிறைவுக்கு வந்த பாடில்லை. எனவே அந்த விடயங்களும் கருத்திலே கொள்ளப்படும் என்ற விடயத்தை இப்போது ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு யுத்த காலத்திலும் பல காலமாக காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக பல காலமாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. யுத்த காலத்திலே காணாமலாக்கப்பட்டவர்கள் அதற்கு முன்னர் பின்னர் என்று. எனவே இன்றும் நீதி கிடைக்காமல் இருந்து வருகின்ற ஒரு சம்பவமாக இருக்கின்றது. எனவே இதற்கும் இந்த அரசாங்கம் ஏதும் முடிவுகளை அல்லது ஏதும் நகர்வுகளை செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அத்தோடு இந்த வழக்கு என்பது ராஜபக்சர்களுக்கு எதிராக கூர்தீட்டப்பட்டிருக்கின்ற ஒரு மிக மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றது. இதிலே காரணம் என்று பார்க்கின்ற போது அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 2011 இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக இருந்தார். அத்தோடு கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளராக இருந்தார். அத்தோடு அத்தனை பகுதிகளிலும் ராஜபக்சர்களுடைய கைவரிசை ஓங்கி இருந்த காலகட்டமாக இருந்தது. எனவே இந்த வழக்கை கொண்டு எப்படி காய் நகர்த்தப் போகின்றார்கள் இந்த அரசாங்கம் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.